முன்னாள் அமைச்சர் senthil balaji வழக்கில் நீதிபதி டி.வி. ஆனந்த் அதிரடி உத்தரவு பிறப்பித்துள்ளார். திமுக அமைச்சர் senthil balaji கடந்த ஆண்டு ஜூன் மாதம் சட்டவிரோதமாக பணப்பரிமாற்ற தடைச்சட்டத்தில் அமலாக்கத்துறையினரால் கைது செய்யப்பட்டு புழல் சிறையில் உள்ளார். தொடர்ந்து அவரது ஜாமீன் மனுக்கள் சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றம் மற்றும் உயர்நீதிமன்றத்தால் தள்ளுபடி செய்யப்பட்டு வருகிறது. இந்நிலையில் தற்போது 30வது முறையாக senthilbalaji-யின் நீதிமன்ற காவல் நீட்டிக்கப்பட்டுள்ளது. முன்னாள் அமைச்சர் senthilbalaji-யின் நீதிமன்ற காவலை நீட்டித்து சென்னை மாவட்ட 3வது கூடுதல் நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. இன்று இந்த வழக்கு விசாரணையின் பொழுது காணொலி காட்சி வழியாக senthil balaji ஆஜர்படுத்தப்பட்டிருந்தார். இந்நிலையில் senthil balaji-யின் நீதிமன்ற காவலை ஏப்ரல் 4ஆம் தேதி வரை நீட்டித்து நீதிபதி டி.வி. ஆனந்த் உத்தரவிட்டுள்ளார்.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள Reflect News-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.